பிரான்சில் பல மாவட்டங்களில் சாவிப்பெட்டிகள் மூலம் முதியவர்களின் வீடுகளில் இடம்பெறும் தொடர்ச்சியான கொள்ளை சம்பவங்கள் சட்ட அமலாக்க அதிகாரிகளுக்கு ஒரு புதிய அச்சுறுத்தலை உருவாக்கியுள்ளது. இந்த சாதனங்கள் Airbnb விடுதிகளில் மட்டுமல்லாமல் முதியவர்களின் வீடுகளுக்குள் எளிதாக நுழைய அனுமதிப்பதாகவும் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. சமீபத்திய வாரங்களில் மட்டும் குறைந்தது 18 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் 71 முதல் 104 வயதுக்கு இடைப்பட்டவர்களாகும் என போலீசார் கூறினர். ஜாக்லின் என்ற 90 வயதான மூதாட்டி முகமூடி அணிந்த இரண்டு ஆண்கள் அவரது வீட்டிற்குள் நுழைந்த இரவு தொடர்பில் தகவல் வெளியிட்டுள்ளனர். திருடர்கள் ஆக்ரோஷமாக நடந்து கொள்ளாமல் பணம், கடன் அட்டை மற்றும் நகைகளை திருடிச் சென்றுள்ளனர். கொள்ளையர்கள் வீட்டின் வெளியே சுவரில் பொருத்தப்பட்டுள்ள சாவிப்பெட்டியை குறிவைத்து அதை சுவரில் இருந்து அவிழ்த்து ஒரு நிமிடத்திற்குள் உடைத்து உள்ளே நுழைவதாக தெரிய வந்துள்ளது. கட்டாய நுழைவு இல்லாமல் திருட்டு நடக்கிறது என போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக 26 மற்றும் 33 வயதுடைய இரண்டு நபர்கள் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டனர். இந்த சாவி பெட்டிகள் முதியவர்களை பார்வையிடும் பராமரிப்பு ஊழியர்களின் வேலையை எளிதாக்கும் ஒரு முக்கியமான கருவியாக சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பு நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்போது பாதுகாப்பு காரணமாக சில குடியிருப்பாளர்கள் அவற்றை அகற்றத் தொடங்கியுள்ளனர். இதனால் பராமரிப்பு ஊழியர்கள் பல சாவிகளை வைத்திருக்க வேண்டியிருக்கும் என்பதனால் அவர்களின் அன்றாட பணி மேலும் சிக்கலாகியுள்ளது. இந்த நிலையில் சாவி பெட்டி வைத்திருக்கும் மக்கள் அவதானமாக செயற்படுமாறும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.